வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, விநாயகரை வச்சு வியாபார வசியம் செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து விநாயகர் படம் ஒன்று வாங்கி வச்சு அதுக்கு வந்து காலை மாலை வந்து தூவதிகம் கற்பூரம் காட்டி வணங்கணும். இதுதான் வந்து அதுக்குரிய மந்திரம். ஓம் பாபா கணபதி, வசிய கணபதி, வல்லை கணபதி, ஆதி கணபதி, அநாதி கணபதி, சக்தி கணபதி, சங்கார கணபதி, அறிவே கணபதி, ஆனந்த கணபதி, ஜங் நங் மங் சிங் வங் பாபா கணபதி வந்தனக்கருள் சிவாய நம. என் சித்திகளாட என்னை கண்டோர் என் வசமாகி என் சொல் கேட்டு என் இஷ்டப்படியே எல்லாம் வசமாகவே வங் சிங் மங் நங் ஜங் சிவா நம சிவாயா சுவாகா. இதுதான் வந்து மந்திரம். இதை வந்து பிள்ளையார் படம் கொண்டு வைத்து காலை மாலையும் தூவதிகம் கற்பூரம் காட்டி இருநேரமும் வணங்கணும். இதுபோல் தினமும் செய்து வர வியாபார வசியம் உண்டாகும்.